அவனது பெற்றோர் போனதும் மகிந்த், ஹாய் பேபி, இரண்டு பேர் வீட்டிலும் கிரீன் சிக்னல் கிடைத்துவிட்டது என்று குஷியுடன் கூறிக்கொண்டு மூன்று பேர் அமரக்கூடிய இருக்கையில் வருணுடன் உட்கார்ந்திருந்த லயாவின் அருகில் அவள் தோளில் கை போட்டவாறு நெருங்கி அமர்ந்தான். வருண் இருக்கும் போதே அவ்வாறு தன் அருகில் அவன் அமருவதை விரும்பாத லயா அவன் தன் தோளின் மேல் போட்டிருந்த கையை எடுத்துவிட முயன்று கொண்டே அவனை பார்த்து முறைத்தாள். ஆனால் அவளின் செய்கையை கவனிக்காதது போல் அழுத்தி தன் கையை அவள் மீது போட்டபடி வருணிடம் பேச்சு கொடுத்தான் மகிந்தன். அப்போ உன் அம்மா வடைய லயாவுக்கு மட்டும்தான் கொடுத்து விட்டார்களா? நீ கொண்டு வந்திருக்கும் அத்தனையும் என்னை பார்க்க வைத்து சாப்பிட்டால் அவளுக்கு வயிறு வலி வந்துவிடும் என்றவன் காயத்ரி என்று குரல் கொடுத்ததும் ஓடி வந்தவளிடம், இதில் உள்ள வடைகளில் இரண்டை மட்டும் ஒரு பிளேட்டில் வைத்து எடுத்து வந்து மேடத்தோட தம்பிக்கிட்ட கொடு, மற்ற எல்லாவற்றையும் ஒரு தட்டில் வைத்து என்னிடம் கொடு, எனக்கு பயங்கர பசி என்று கூறிக்கொண்டு அர்த்தத்துடன் லயாவை பார்வையிட்டவாறே சொன்னான். தன் அக்காவின் அருகில் வம்பிழுத்து கொண்டே அமர்ந்திருந்த மகிந்தனை கண்டதும் வருணும் சூழ்நிலையை இயல்பாக்கும் நோக்கத்துடன், அது எப்படி என் அக்காவிற்கு இல்லாமல் இப்பொழுது நீங்களே மீதத்தை சாப்பிட்டால் உங்களுக்கு மட்டும் வயிறு வலிக்காதா என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போது அவன் வைத்திருந்த ஃபோன் ஒலி எழுப்பவும் எடுத்தவன் அம்மாதான் என்று கூறிக்கொண்டு, சொல்லுங்கம்மா, அக்கா நல்லா இருக்கிறாள், நீங்கள் பயப்பட வேண்டாம், அவளிடம் பேசுறீங்களா என்று கூறிவிட்டு, அக்கா இந்த அம்மா பேசுகிறீர்களா என்று ஃபோனை லயாவிடம் கொடுத்தான். அவன் அப்படி சொல்லிக்கொண்டு இருக்கும்போது அவனின் தொலைபேசி அழைத்தது. அதனை எடுத்து சொல் கதிர் என்றவன் அவன் சொன்ன விஷயத்தை கேட்டதும் கொஞ்சம் சீரியஸான அவன் முகம், நீ காருடன் வாசலில் இன்னும் பத்து நிமிடத்தில் வந்து காத்திரு, நாம் இருவரும் அங்கு போய் நிலைமையை சமாளிக்கலாம் என்று தொடர்பை துண்டித்தவன் வருணை பார்த்து, சாரி வருண், உன் கூட இப்பொழுது டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, எனக்கு ஒரு முக்கியமான வேலை காத்திருப்பதால் போக வேண்டியுள்ளது, நீ உன் அக்காவுடன் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி கொண்டு இரு, நான் வந்து விடுகிறேன் என்று கூறிக்கொண்டு ஃபோன் பேசுவதற்காக சற்று தள்ளி தன் முதுகின் பின்னால் நின்று கொண்டிருந்த லயாவை திரும்பி பார்த்தான். அப்பொழுது அவள் அவளின் ஓவியத்தின் கீழ் நின்று கொண்டு பேசிக்கொண்டு இருந்தாள். அவளின் அலங்காரமும் தான் கைப்பட வரைந்த அவளின் ஓவியமும் அருகருகில் இருப்பதையும் அவளின் இன்றைய விசேஷ அலங்காரமும் திரும்பி அவளின் சைடு போஸின் காரணமாக கொஞ்சமாக தெரிந்த அவளின் இடுப்பு அழகையும் பார்த்தவனுக்கு, அப்பா இவ்வளவு அழகாக இருந்து கொண்டு என்னை கொல்றாளே என்று சந்தோஷ சலிப்புடன் தன் மொபைலில் அவளின் தற்போதைய அழகை நிழல் படமாக தன் போட்டோ எடுத்தான். கவிலயாவிடம் பேசிய பார்வதி, எப்படி இருக்க கவி, உன்னை மாப்பிள்ள நல்லா வைத்து கொள்கிறாரா என்று கேட்டாள். அவள் பேசிக்கொண்டு இருக்கும் போதே பக்கத்தில் இருந்த ஈஸ்வரன் அவளின் நலத்தை அறிய ஆவலுடன் போனை கைப்பற்றி, வருண் அங்கேதானே இருக்கிறான், மாப்பிள்ளை உன்னை நல்லபடியாக கவனித்துக் கொள்வதாக அவன் கூறினான், இருந்த போதிலும் நீ உண்மையை மறைக்காமல் சொல்லையா, நீ அங்கு நலமாக இருக்கிறாயா என்று கேள்வி எழுப்பினார். கவிலயா மனதிற்குள், எப்படி அதற்குள் நம் வீட்டில் உள்ள அப்பா அம்மா வருண் உட்பட மகிந்தனை மாப்பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள முடிந்தது? என்னால் மட்டும் அவன் எனக்கு செய்தவைகளை மறந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று எண்ணினாள். அப்படி நினைக்கும் போது முதல் நாள் அவனிடம் தான் மயங்கி நின்றது ஞாபகம் வந்தது. அவளது மனசாட்சி, கணவன் என்று நினைப்பு உனக்கும் வந்ததினால்தான் நீ அவனிடம் நேற்று மயங்கி நின்றாய் என்று உள்மனது சொன்னது. ஆனால் மனசாட்சிக்கு குட் பை சொல்லிக்கொண்டு இருக்கும்போது அவள் அப்பா, என்ன கவி, நான் கேட்பதற்கு பதில் சொல் என்று கேட்டதும் தான் சுயநினைவிற்கு வந்தவள், அப்படியெல்லாம் இல்லை அப்பா, நான் இங்கு எந்த பயமும் இல்லாமல் நலமாகத்தான் இருக்கிறேன். ஆனால் உங்களை எல்லாம் விட்டுவிட்டு இங்கு இருப்பதற்குத்தான் எனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இருந்தாள். வருண் மகிந்திடம் அவசரமாக வெளியில் கிளம்பணும் என்று சொன்னீர்கள் என்று அவனிடம் பேச்சு கொடுத்தான். உடனே மகிந்தன், உன் அக்காவிடம் சொல்லலாம் என்று பார்த்தால் அவள் இப்போதைக்கு பேசி முடிப்பது போல் தெரியவில்லை என்றவன் எழுந்து அவள் அருகில் சென்றான். அப்பொழுது அங்கு வந்த மகிந்தனுக்கு லயா அவள் அப்பாவிடம் பேசிக்கொண்டிருந்த உங்களை விட்டு இருப்பது கஷ்டமாக இருக்கிறது என்ற வார்த்தை காதில் விழுந்ததும் முகம் இறுக்கமாகியது. அவன் வருவதை அவள் உணராமல் இணக்கமாக அவள் வீட்டாரிடம் போனில் பேசிக்கொண்டிருப்பதை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இருந்த போதிலும் அதனை வெளிப்படுத்தவும் தயக்கமாக இருந்தது. எனவே வருணிடம், நீ போய் உன் அக்காவிடம் உள்ள போனை வாங்கி பேசு, நான் அவளிடம் இப்பொழுது அவசரமாக வெளியில் போவதை சொல்வதற்காக போனை வாங்கினால் என்னுடன் சண்டைக்கு வருவாள் என்று கூறினான். வருணுக்கு அவனின் நிலை கொஞ்சம் புரிந்ததால் தன் அக்காவின் கையில் இருந்த போனை பறித்து, ஒரு நிமிஷம் நான் பேசிட்டு உன்னிடம் கொடுக்கிறேன் என்று தன் காதில் கொடுத்தபடி பேச ஆரம்பித்தான் வருண். அப்பொழுது தன் தம்பியை கோபமாக முறைத்து கொண்டு இருந்த லயாவை பார்த்த வருண் தான் போனை அவளிடம் இருந்து பறித்ததற்கு அவள் முறைக்கவும் திரும்பி நின்று கொண்டு தன் பேச்சை தொடர்ந்தான். அவர்கள் இருவரின் செயல்களை பார்த்து கொண்டிருந்தான் மகிந்த். லயா அவளின் தம்பியை பார்த்து முறைத்ததை பார்த்ததும் அவன் எஸ்கேப் ஆவதற்காக மறுபுறம் திரும்பி நின்றதை கண்டவனுக்கு அவளுடன் வம்பிழுக்க ஆசை வந்தது. அவளின் பளிச்சிட்ட இடையின் மென்மையை உணர அவன் கை துருதுருத்தது. அவள் தன் தம்பியின் முதுகை பார்த்து இன்னும் முறைத்து கொண்டிருந்த நேரத்தில் அவள் இடையில் மென்மையாக கிள்ளினான் மகிந்தன். அவள் துள்ளி போய் தள்ளி நின்றதும் ஆட்சேபனை செய்யும்படியான பார்வை பார்த்து கொண்டே அவளின் அருகில் சென்றான். பின் உன் அப்பாவிடம் பேசுவது போல் என்னிடம் இணக்கமாக பேச மாட்டாயா பேபி என்று கெஞ்சும் குரலில் கேட்டான். அவனின் கெஞ்சும் குரலில் ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து நின்றவளை அணைத்து அவளின் நெற்றியில் இதழ் பதித்து, நான் வெளியில் போக வேண்டியுள்ளது, நீ நான் வருவதற்கு காத்திருக்காமல் சாப்பிட்டு தூங்கு என்றான். அப்பொழுது போனில் பேசிக்கொண்டு இருந்த வருண், அக்கா அப்பாவை ஹாஸ்பிட்டலில் செக்கப்புக்கு கூட்டி போகணும், அதனால் நான் கிளம்புறேன் என்றான்.
தன் தம்பி திரும்பி பார்த்த உடனே, இன்னைக்கு செக்கப்புக்கு போகணுமே, நான் பார் எனக்கு இருந்த குழப்பத்தில் மறந்தே போயிட்டேன் என்றான். அப்பொழுது வருண், நீ எதில் வந்தாய் என்று கேட்டான் மகிந்த். அதற்கு வருண், கால் டாக்ஸியில் வந்தேன் என்று கூறினான். உடனே வா, நான் உன்னை டிராப் பண்ணுறேன் என்றான். பின் லயாவை பார்த்து சிரித்துக்கொண்டே, நான் வெளியே போய்விட்டு சீக்கிரம் வர ட்ரை பண்ணுறேன், பாப்பாவுக்கு தனியாக இருக்க பயம் ஒன்றும் இல்லையே என்று கண்களால் சிரித்து கொண்டே கேட்டான். அவன் தன்னை பாப்பா என்று சீண்டவும் கோபத்துடன் தன் தம்பி இருப்பதையும் பொருட்படுத்தாமல், நான் ஒன்றும் பாப்பா கிடையாது, உங்கள் தொல்லை இல்லாமல் இருந்தாலே எனக்கு போதும் என்று கடுப்புடன் கூறினான். தன் அக்கா அவனுடன் வார்த்தைக்கு வார்த்தை மல்லு கட்டுவதையும் அதற்கு மகிந்தன் கோபப்படாமல் திரும்ப வம்பிழுப்பதை பார்த்த வருணுக்கு வேண்டுமென்றே அக்காவிடம் வீட்டில் தான் வம்பிழுப்பதை நினைத்து பார்த்தான். பின் புன்னகையுடன், ஓகே அக்கா, நீ வீராங்கனை என்று நான் சாரிடம் கூறுகிறேன், இப்பொழுது எனக்கு நேரம் ஆகிவிட்டதால் நான் கிளம்புகிறேன் என்றதும் மகிந்தன், வருண் என்னை சார் என்று கூப்பிடாதே, நான் உன் அக்காவின் கணவன், சோ மாமா என்று கூப்பிடு என்றான். பின் லயாவிடம், baby I have some urgent work, so I also leave now என்றவன் வருண் இருப்பதையும் பொருட்படுத்தாமல் லயா எதிர்பார்க்காத நேரத்தில் அவளது கன்னத்தில் இதழ் பதித்துவிட்டு அவள் கோபத்துடன் அவனை முறைத்து பார்த்து திட்டுவதற்குள் வருண் வா ஓடிப்போயிடலாம் என்று குறும்புடன் அவளை பார்த்து கண்ணடித்துவிட்டு வருணுடன் வெளியேறினான். லயாவிற்கு வருண் முன் அவனின் செயல் சங்கடமாகவும் கோபமாகவும் இருந்தது. இருந்தாலும் அவளின் மனதின் ஓரம் மகிந்தனின் செயலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்தது. அதனால் அவளுக்கு தன்மேலேயே கோபம் வந்தது. தான் பலவீனமானவளோ என்ற எண்ணம் ஏற்பட்டது. அவன் தான் தனக்கு அநியாயம் செய்தவன் என்பதனை மறந்து இப்பொழுது அவன் மயக்க பார்ப்பதை அறிந்தும் தன்னால் ஏன் அவனிடம் சில நேரங்களில் மயங்காமல் இருக்க முடியவில்லை என்ற கேள்விக்கு விடையை தேடினாள். விபரீதமான விடையாக கிடைத்துவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்தபடி அந்த எண்ணத்தை கைவிட்டாள். வெளியில் இருந்த காரில் கதிர் மகிந்தனுக்காக காத்திருந்த போது வருணுடன் சிரித்த முகமாக வந்து அமர்ந்த மகிந்தனை பார்த்தபோது கதிருக்கு ஆச்சரியமாக இருந்தது. கனவுகள் மிதந்த மலர்ச்சியான முகத்துடன் இருக்கும் இந்த மகிந்தன் அவனுக்கு புதிது. பிசினஸில் அவன் வெற்றி பெறும் போதும் பெண்களிடம் அவன் பொழுதுகளை கழிக்கும் போதும் அவன் சிரிக்கும் சிரிப்பில் ஓர் அலட்சியம் இருக்கும். ஜோக்குகள் அவனுக்கு தனக்கு பழக்கம் இல்லாததாக இருந்தது. எனவே இப்பொழுது அவனின் முகத்தில் இருந்த அவனின் பூரிப்பான சிரிப்பு இன்னும் அவனை இளமையானவனாக அழகானவனாக காண்பித்தது கதிருக்கு. தன்னையே பார்த்து கொண்டிருந்த கதிரை பார்த்த மகிந்தன், why are you look me strange என்று புன்னகையுடன் கேட்டபடி காரின் பின்னால் வருணை உட்காரச் சொல்லி ஜாடை காட்டியபடி முன்னால் ஏறி அமர்ந்தான் மகிந்தன். அவன் கேட்டதற்கு, நீ இன்னைக்கு பார்க்க வித்தியாசமாக எனக்கு தெரிகிறாய் என்றான் கதிர். அவன் அவ்வாறு கூறியதும் தன்னை குனிந்து பார்த்தவன், நான் எப்பவும் போலதான் இருக்கிறேன், எதை வைத்து அப்படி சொல்ற என்று கேட்டான் மகிந்த். உடனே, உன் முகம் எப்பொழுதும் விட இன்று பளிச்சென்று இருக்கிறது, உன் சுமையில் எப்பொழுதும் விட இன்று அழகாக இருக்கிறது என்றான். அவன் அவ்வாறு கூறியதும் மகிந்த், அச்சோ இப்படியெல்லாம் நீ என்னை சொன்னால் எனக்கு உன் கூட உட்கார பயமாக இருக்கு. இந்த டயலாக்கை என்னை லயா பார்த்து சொல்ல வேண்டும் என்றான். இவர்கள் பேசும்போது வருண் புன்னகைத்து கொண்டே யோசனையுடன் மகிந்தனை பார்த்து கொண்டே இருந்தான். அவனின் முகக்குறியை பார்த்த மகி, கேளு வருண், உனக்கு என்ன தெரியணும்? நீ கேட்பதற்கு நான் கட்டாயம் பதில் சொல்வேன், யோசிக்காமல் கேள் என்றான். இல்லை, நான் இங்கு வருவதற்கு முன் உங்களை பார்த்து நிறைய திட்டணும். என் அக்கா அழும்படி நீங்கள் அவளை வைத்திருந்தால் உங்களின் முதல் எதிரி நானாகத்தான் இருக்கணும் என்று நினைத்து கொண்டுதான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கு வந்த பிறகு அது மாதிரி உங்களிடம் நான் பேச வேண்டிய அவசியமில்லை என்பதை உங்கள் அம்மாவுடன் நீங்கள் பேசியதிலிருந்து தெரிந்து கொண்டேன். இருந்தாலும் ஒரு சந்தேகம். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் என் அக்காவை ரொம்ப விரும்புகிறீர்கள். பிறகு ஏன் அவளை இப்படி நிர்பந்தத்தில் நிறுத்தி கல்யாணம் பண்ணினீர்கள்? ஒன்று, என் அக்காவின் மனம் மாறி உங்களின் அன்பை புரிந்து கொள்ள செய்திருக்கலாம். பின்பு அவளின் சம்மதத்துடன் எங்களின் வீட்டில் பெண் கேட்டு வந்து கல்யாணம் செய்திருக்கலாமே என்று கேட்டான். அவன் அவ்வாறு கேட்டதும் மகிந்த், நான் சொல்வதை கேட்டு நீ கோபப்படக்கூடாது. நான் முதலில் லயாவை பார்த்தபோது அவள் யார் என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவள் கண்கள் எனக்கு மறக்க முடியாத ஒரு ஈர்ப்பை கொடுத்தது. அதற்கு பின் எனக்கு ஐஸ்வர்யாவுடன் நிச்சயம் ஆன பிறகுதான் உன் அக்காவை பார்த்தேன். ஆனால் அப்பொழுது இரண்டு பேருக்கும் மோதல் தான் வந்தது. அப்போ உன் அக்கா என்னை பார்த்து கூறிய வார்த்தைக்கு கோபத்துடன் அவளின் மனதை காயப்படுத்த என் அருகில் வைத்து கொள்ள வேண்டும் என்று தான் நினைத்தேன். பட் அவள் என் கிட்ட வந்த பிறகு அவள் என்னுடையவள் என்ற ஃபீலிங்ஸ் எனக்கு ஏற்பட்டது. ஆனால் நான் அவளிடம் முதலில் காண்பித்த வில்லன் வேஷம் அவளின் மனதில் பதிந்து போய்விட்டது. ஸோ என்னால் அவளை அட்ராக்ட் பண்ண முடியவில்லை. அவளை நான் ஈர்க்கணும் என்று நான் யோசித்து வேலை செய்தால் அவள் யோசிக்காமலே அவளை அறியாமலே என்னை ஈர்த்து என்னை அவள் மேல் பைத்தியமாக ஆக வைத்தாள். அதனால் தான் அவளை கல்யாணம் செய்தேன். ஆனால் ஒரு விஷயத்தை நான் கட்டாயம் சொல்வேன். நான் அவளை ஏமாற்றி கல்யாணம் செய்த பிறகுதான் ஒன்றை உணர்ந்தேன். அவளுக்கும் என் மேல் கொஞ்சம் ஈர்ப்பு இருக்கு என்று உணர்ந்தேன். இப்பொழுது உன் அக்கா என்னை அவள் அறியாமலே லவ் பண்றாள். ஆனால் அதை நான் அவளை கட்டாயப்படுத்தி கல்யாணம் செய்தேன் என்ற கோபம் அவளை உணரச் செய்ய மாட்டேன் என்கிறது. பட் கூடிய சீக்கிரம் முழுசா என் லயா எனக்கு கிடைப்பாள் என்றான். அவன் கூறியதை கேட்டதுமே என் அக்காவின் கோபத்தை குறைப்பது அவ்வளவு ஈஸி என்று நினைத்து விடாதீர்கள். அதற்கு இந்த மச்சினன் உதவி உங்களுக்கு கட்டாயம் தேவை என்றான். அவன் அவ்வாறு கூறியதும் சிரித்தபடி, நோ நோ, இந்த மகிந்தன் யாருடைய உதவியும் இதுவரை எதற்கும் பெற்றதில்லை என்றவன், பட் நீ என் லயாவின் தம்பி, அதுவும் பாசமான தம்பி, ஸோ உன் உதவியை கன்சிடர் பண்ண கொஞ்சம் யோசிக்கிறேன் என்றான். அவன் அவ்வாறு கூறியதும், அப்பா ரொம்ப பிகுதான், அப்படியெல்லாம் போனா போகுதுன்னு ஹெல்ப் கேட்டால் என்னால் செய்ய முடியாது. உங்கள் பிஸ்னஸ்மேன் கெத்தை விட்டு கொஞ்சம் இறங்கி வந்து என்னிடம் நீங்கள் கேட்டால் அவளின் வீக் பாயிண்ட் என்ன, என்ன செய்தால் அவளுக்கு உங்களை பிடிக்கும் என்று டிப்ஸ் கொடுக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் நீங்கள் ஹெல்ப் கேட்டு இவ்வளவு பந்தா செய்கிறீர்கள். ஸோ நான் அந்த டிப்ஸ் சொல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டேன் என்று கூறினான். ஓகே வருண், சரண்டர் ப்ளீஸ், எனக்கு அந்த டிப்ஸ் வேணும் என்று கூறிக்கொண்டு இருக்கும்போது கார் வருணின் வீட்டின் முன் நின்றது. அதற்குள் வீடு வந்து விட்டதா என்று பார்த்த வருணிடம் கதிரை காண்பித்து, இவனை நம்பி வண்டியில் நான் மட்டும்தான் ஏறுவேன், பட் உன்னையும் இன்று என்னுடன் கூட்டி வந்துவிட்டேன், அப்பா என்ன வேகம் என்று போலியாய் பயப்படுவது போல் பாவனை செய்தான் மகிந்தன். அவன் அவ்வாறு கூறியதை கேட்டதும் கதிர், நீ உன் மாமா சொல்வதை நம்பி விடாதே, காரில் ஏறியதும் எனக்கு அவன் போட்ட கண்டிஷன் என்ன செய்வையோ தெரியாது, இன்னும் அரை மணி நேரத்தில் நாம் வருணை அவன் வீட்டில் விட்டுவிட வேண்டும் என்றான். ரொம்ப முக்கியமான வேலை, உடனே போக வேண்டும். ஸோ நான் ஒரு மணி நேரம் எடுக்கும் டிஸ்டன்ஸை அரை மணி நேரத்தில் ரீச் ஆகுமாறு ஓட்ட வேண்டி வந்தது என்றான். கதவை திறந்து இறங்கிய வருணிடம், எனக்கு டிப்ஸ் சொல்லிவிட்டு போ வருண் என்ற மகிந்தனிடம், வீட்டிற்குள் வாருங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றான் வருண். அவன் அவ்வாறு சொன்னதும் Mahindran, I have urgent work, so அடுத்த தடவை நான் உன் வீட்டிற்கு லயாவுடன் வரும்போது உன்னிடம் டிப்ஸ் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அவனுக்கு பாய் சொல்லிவிட்டு காரை கிளப்பிய கதிரிடம், சோலா ஹோட்டலுக்கு போ கதிர், அங்கு அஜயின் தந்தை குமரேசன் வந்து காத்திருப்பார் என்றான். மகிந்தன் காரை விட்டு இறங்கி வாயிலில் சென்றதுமே எதிர்நோக்கி வந்த குமரேசன், வாங்க சார், நீங்கள் என்னை பார்க்க வர சொன்ன உடனே நான் கிளம்பி வந்து விட்டேன் என்று கூறியவரை பார்த்தவன் மரியாதை நிமித்தமாக கை கொடுத்து குலுக்கியவன், குமரேசன், நீங்கள் நான் சொன்னவுடன் வந்து விடுவீர்கள் என்பது எனக்கு தெரியும் என்றான். வாருங்களேன், உள்ளே போய் உட்கார்ந்து நான் எதற்கு உங்களை பார்க்க வந்தேன் என்பதை சொல்கிறேன் என்றதும் அவரும் பவ்யமாக சரி சார் என்றவர் அவனுடன் உள்ளே அவர்களுக்காக புக் செய்திருந்த மேஜையில் சென்று அமர்ந்தார். மிஸ்டர் குமரேசன், இந்த தடவை எங்கள் எஸ்விஎன் ஸ்டீல் ஃபேக்டரியின் பிளாஸ்ட் ஃபர்னேஸ் ஸ்லாக் ஊதுலை கசடு டெண்டரை உங்களுக்கு தருவதாக டிசைட் செய்திருக்கிறேன் என்றான். அவன் கூறியதை கேட்ட குமரேசனுக்கு மகிழ்ச்சி பிடிபடவில்லை. அவனுடைய ஸ்டீல் ஃபேக்டரி கழிவு டெண்டர் தன்னை போன்றவர்களுக்கு கிடைப்பதால் தன்னுடைய பிசினஸ் வளர்ச்சி அபாரமாக இருக்கும் என்பதை உணர்ந்தவர். எனவே கடந்த நான்கு ஐந்து வருடமாக அவரும் அந்த டெண்டரை கைப்பற்ற பெரும் முயற்சி செய்து கொண்டிருந்தார். இருந்தபோதிலும் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இந்த நிலையில் ஸ்டீல் ஃபேக்டரியின் உரிமையாளரானரே தன்னிடம் வந்து அந்த டெண்டரை உங்களுக்கு தருகிறேன் என்றதும் மகிழ்ச்சி பிடிபடவில்லை குமரேசனுக்கு. அவர் முகத்தில் வந்த மகிழ்ச்சியின் வெளிச்சத்தை பார்த்து கொண்டிருந்த மகிந்தன், ஆனால் அதற்கு நீங்கள் எனக்கு ஒரு உறுதி கொடுக்க வேண்டும் என்றான். அவன் அவ்வாறு கூறியதும், சொல்லுங்க சார், நான் என்ன செய்ய வேண்டும் என்று குழப்பத்துடன் கேட்டான். ஏனெனில் தான் ஒரு பிசினஸ்மேன் என்றாலும் மகிந்தனின் பிசினஸ் சாம்ராஜ்யத்தின் முன் தன்னுடையது கடுகளவுதான் இருக்கும். அப்படிப்பட்டவனுக்கு தன்னால் என்ன செய்ய முடியும் என்ற கேள்வி அவர் மனதில் உண்டானது. அவரின் கேள்வியை பார்த்து சிரித்தபடி, நீங்கள் பயப்படுமாறு எந்த கே உதவியையும் உங்களிடம் நான் கேட்கப் போவது கிடையாது. சொல்லப்போனால் நீங்கள் எனக்கு கொடுக்கும் இந்த உறுதியால் லாபம் உங்களுக்குத்தான் அதிகம்.
நான் ஜஸ்ட் ஒரு இன்டர்மீடியேட்டர் தான். எனக்கு இது லாபம் என்று பார்த்தால் என் பர்சனல் லைஃபில் என் இமேஜை இந்த விஷயத்தில் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவதால் உங்களுக்கு இப்படி ஒரு சான்ஸை கொடுக்கிறேன் என்றான். உடனே குமரேசன், முதலில் உங்களுக்கு நான் என்ன உறுதி கொடுக்கணும் என்று சொல்லுங்கள். என்னால் முடியுமானால் உடனே நான் சரி சொல்லி விடுகிறேன் என்றான். உங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆன விஷயமும் இக்கல்யாணத்திற்கு முன் ஐஸ்வர்யாவுடன் நடந்த நிச்சயம் முறிந்து விட்ட விஷயமும் கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். உங்கள் மகன் அஜய்க்கு எனக்கு நிச்சயம் செய்திருந்த ஐஸ்வர்யாவிற்கும் கல்யாணம் முடிக்க நீங்கள் சம்மதிக்க வேண்டும் என்றான். அவன் அவ்வாறு கூறியதும், உங்களின் மோட்டார் கம்பெனியின் பங்குகளில் பெரும்பகுதி இப்பொழுது அந்த பெண் ஐஸ்வர்யாவின் வீட்டார்களின் வசம் இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். இந்த நிலையில் உங்களுடனான அந்த பெண்ணின் திருமணம் நின்றதால் அதன் பங்கு விலை சரியப்போவதாக கேள்விப்பட்டேன். இந்த சூழ்நிலையில் என் பையனை இதில் கொண்டு வருவதில் உங்களுக்கு என்ன லாபம் என்று தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டார் குமரேசன். அவர் அவ்வாறு கேட்டதும், எங்கள் மோட்டார் நிறுவனத்தின் பங்குகள் எப்படி அவர்கள் வீட்டாரிடம் அதிகம் போனது என்ற விவரம் உங்களுக்கு தெரியாது என்று நினைக்கிறேன். என் தங்கையை அவர்களின் குடும்பத்தில்தான் கல்யாணம் செய்து கொடுத்துள்ளோம். அதனால் என் தங்கையின் பேரில் இருந்த பங்குகளுடன் ஏற்கனவே அவர்களின் வீட்டார் வாங்கி இருந்த பங்குகளும் சேர்ந்ததால் தான் அவர்களின் சேர் எண்ணிக்கை அதிகரித்தது. ஆனால் என் தங்கை இன்று மதியம் எனக்கு அந்த சேரை மாற்றி கொடுக்கப் போகிறாள். ஸோ திரும்ப விழும் என் பங்கு தொகையின் மதிப்பு ஜெட் வேகத்தில் திரும்ப உயரப்போகிறது. அதற்கும் உங்கள் பையனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ஆனால் அந்த ஐஸ்வர்யாவிற்கும் உங்களின் மகனுக்கும் சம்பந்தம் உண்டு என்றவன், இப்பொழுது அந்த பெண் வயிற்றில் உங்கள் மகனின் குழந்தை உள்ளது என்றான் மஹிந்த். அவன் அவ்வாறு கூறவும் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் பேச வார்த்தை அவருக்கு வரவில்லை. பின் கோபமாக, என்ன சார், நீங்கள் பெரிய கிங்காக இருக்கலாம், அதற்காக என் மகன் மீது இவ்வளவு பெரிய பழியை போடலாமா என்று கூறினார். அவர் அவ்வாறு சொல்லிக்கொண்டு இருக்கும் போது மகிந்தனின் ஆட்கள் இரண்டு பேர் அஜயின் இருபுறமும் அவனை மிரட்டியபடி கூப்பிட்டு வந்து அவர்கள் இருந்த மேஜையின் அருகில் நிற்க வைத்தனர். மகிந்தன் அன்று அந்த ஹால் முழுவதும் புக் செய்திருந்ததால் அவர்களை தவிர வேறு யாரும் அந்த ஹாலில் இல்லை. மேலும் அவர்கள் உள்ளே வந்ததும் அந்த ஹாலின் அனைத்து வாசலிலும் மகிந்தனின் ஆட்கள் காவலுக்கு நின்றிருந்தனர். அப்பொழுதுதான் குமாரசாமி தன் மகனை மிரட்டியபடி கூப்பிட்டு வந்து தன் எதிரில் நிற்க வைத்ததும் தன்னை சுற்றியுள்ள சூழ்நிலையை கவனித்தார். இது என்னுடைய ஹோட்டல், ஸோ இப்பொழுது வேற யாரும் நம்மை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்கள். நீங்கள் உங்கள் மகனிடம் ஐஸ்வர்யாவுடன் அவனுக்கு இருக்கும் தொடர்பு எப்படிப்பட்டது என்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்றான். தன் தந்தையை பார்த்ததும் தலை கவிழ்ந்து நின்ற அஜயிடம், இவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையா என்று கேட்டார் குமாரசாமி. உடனே அஜய், டாட், அது அவளோட தவறு. ஐஸுக்கு தெரியும் நாங்கள் ரெண்டு பேரும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ அவள் பாதுகாப்பில்லாமல் என்னுடன் என்ஜாய் பண்ணி இவ்வாறு ஆகிவிட்டால் அதற்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? இப்பவும் ஒன்றும் குழந்தை பிறந்துவிடவில்லையே. அபார்ஷன் பண்ணினால் பிரச்சனை முடிந்துவிடப் போகிறது. நீங்கள் ஒரி பண்ணிக்காதீர்கள் என்று அவன் கூறி முடிப்பதற்குள் வேகமாக எழுந்த குமரேசன் அஜயின் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை கொடுத்தார். பின் மகிந்தனை பார்த்து உடனே கல்யாணத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்றவர் விறுவிறுவென்று வெளியேறினார். அவரின் பின்னாலேயே டாட் டாட் என்று கூறிக்கொண்டே அஜயும் சென்று விட்டான்.